ரெண்டு பேர் எந்திரிச்சு தொலைங்க, கடைக்கு போகணும், டைம் ஆச்சு.
டேய் நீ ஃபர்ஸ்ட் எந்திரா, கடைக்கு போகணுமாமா.
அக்கா இன்னைக்கு ஒரு நாளைக்கு நீ எந்திரிக்கா.
ஏய்
ஆ
காலையிலேயே நீ பத்திரகாளியா மாத்தாதீங்க, அந்த இடத்த விட்டு பட்டாக்ஸ நவுத்துங்க.
சரிங்கம்மா.
சரிங்கம்மா.
அக்கா இரு, நான் ஆல்ரெடி பக்கெட்டில் தண்ணி பிடிச்சி வச்சிருக்கேன். நான் தான் முதல்ல கக்கூஸ் போவேன்.
என் நேரங்கிட்ட தனமா பேசாத, எனக்கு டைம் ஆச்சு, தள்ளு.
ஏய் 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 எனக்கு அவசரம்.
ஏய் விட்றா, நான் போகணும்.
ஆ
ஆ
அக்கா அம்மாவை அப்படி முறைச்சி பார்க்க வேணாம்னு சொல்லுக்கா, அப்புறம் கக்கூஸில் எனக்கு கக்கா கூட வராது.
ரெண்டு பேர்த்துல யாராவது ஒருத்தர் மட்டும் பாத்ரூமுக்குள்ள போங்க. ஏய் நீ தான் குளிக்கிறதுக்கு ஏழு மணி நேரம் பண்ணுவியா? ஏய் நீ முதல்ல போடி.
ம்
ஏய் நீ இந்த பக்கம் வாடா.
டேய் எல்லாம் சுற்றி நீனே போட்டு சாப்பிட்றாத, எனக்கு கொஞ்சம் சோறு வை.
ஆ ஆ எனக்கே சோறு இல்லை, உனக்கெல்லாம் கிடையாது போ.
ஏய் சோறு வைடா, டேய் வைடா, எனக்கு வேணும்.
ஏய் விடு. ஏ ஏ ஆ போச்சு பத்திரக்காளி ரிட்டர்ன்ஸ்க்கா.
உங்களை மாதிரி பசங்களெல்லாம் பெத்ததுக்கு அம்மா அவங்க பத்திரகாளியில கொலகோரியா மாறணும்.
ஐயோ.
உங்களை.